Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் காலையிலே ஒவ்வொரு புதிய லோகோஸ் வார்த்தையை கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஒரு புது வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். யோவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தின் கடைசி பகுதியில இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வசனம் முழுந்து வாசிக்கும்போது, நான் இஸ்ரவேலின் நடுவிலே இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைக்கு காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு ஒரு சொல்கிற ஒரு வார்த்தை சோத்திரம். இங்கே யோவேல் தீர்க்கதரிசி தம்முடைய ஜனங்களை பார்த்து பாருங்க, ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் என்பதை தம்முடைய ஜனங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த யோவேல் தீர்க்கதரிசன புத்தகம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அங்கேதான் இனி வர புதிய ஏற்பாட்டு நாட்களில் வரப்போகிற ஒரு புதிய பரிசுத்த ஆவியானவர் குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்குது. சோதரம். இயேசு கிறிஸ்து சொல்றதுக்கு முன்பாகவே, இயேசு கிறிஸ்து ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சொல்றதுக்கு முன்பாகவே இங்கே யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், மாமிசமான யாவருமே என் ஆவியை ஊற்றுவேன். பார்க்கல சொல்லப்பட்டிருக்குது. அப்பொழுது குமாரர்கள் எல்லாம் தீர்க்க சொல்வாங்க, சொப்பனங்களை காண்பாங்க, தரிசனங்களை காண்பாங்க, பல ஆசீர்வாதங்களை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது சொல்லப்படுறதுக்கு முன்பாகத்தான் என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தருடைய ஜனமாய் இருப்போமானால், பாருங்க, அந்த ஜனங்கள் அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, கர்த்தரை நம்பி அவரை பின்பற்றுகிறவர்கள் சோத்திரம், அவருக்காக வாழுகிறவர்கள், அவருடைய ஜனங்கள் ஒரு நாள் வெட்கப்படுது. பாருங்க, அவர் ஜனங்களை போல ஆக்ஷன் பண்றவங்க இல்லை, அவர் ஜனங்களை போல ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறவங்க போல இல்லை, அவர் ஜனங்களை போல நாம் வெளிப்பிரகாரமாய் இருப்பவர்கள் அல்ல, என் ஜனங்கள் என்று சொல்லுகிறார். என் ஜனங்கள் என்றால் யார்? என் ஜனங்கள் மாத்திரம்தான் வெட்கப்பட்டு போவதில்லை. சோதரம். ஒரு நாளும் பாருங்க, ஒருபோது வெட்கப்பட மாட்டாங்க. அவங்க பிறந்த நாள் முதல் மரிக்கும் நாள் வரையில், ஈவன் மரித்த பிறகு கூட வெட்கமடைந்து போக மாட்டார்கள். அப்படியானால் அவர் ஜனங்கள் யார்? என் ஜனங்கள் என்று யாரை சொல்லுகிறார்? என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அழைக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டில் அவரை விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேர்கள், அத்தனை பேர்கள் அவர் ஜனங்கள், பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல வார்த்தைகள் சொல்லப்படும். என் ஜனங்கள் என்று சொல்லும்போது கர்த்தர் அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிகிற மக்கள். பாரு, அந்த பழைய ஏற்பாட்டு நாட்கள் எல்லாம் பாருங்க, அவர் கீழ்ப்படுகிற மக்கள் தான் அவர் ஜனங்கள் என்று சொல்லுகிறார்.
அவருடைய வார்த்தையின்படியே நடக்கவில்லை ஜனங்கள் என்று சொல்கிறார். இன்றைக்கும் இந்த புதிய ஏற்பாட்டு நாட்கள் கூட என் ஜனங்கள் என்று சொல்லும்போது அவருடைய வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுக்கிற ஜனங்களாய், அவருடைய வசனத்துக்கு செவி கொடுக்கிற ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கமடைந்து போவது ஒருபோதும். பாருங்க, நீங்க சிலைகள் ஐயோ நான் ரொம்ப வெட்கமடைந்து விட்டேன். இந்த நாட்கள் அருமையில கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்லி கொண்டிருக்கிறார், நமக்கு இந்த காலை வேளையில் என்ன சொல்லுகிறார்? நீங்க நினைக்கலாம், நான் வெட்கப்பட்டு போயிடுவேனோ, மற்றவங்க ரொம்ப தலைகுனிய வந்துருமோ என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். இந்த சூழ்நிலை நான் தோற்று விடுவேன் போல் தோன்றுகிறது. சூழ்நிலைகள் அப்படித்தான் சூழ்நிலையெல்லாம் நீ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சோத்திரம். இந்த சூழ்நிலை இப்படி ஃபுல் தடை ஆயிடுச்சு, இது ஃபுல்லாக கட் ஆயிடுச்சு, இந்த காரியம் இப்படி நடந்து போயிடுச்சு, அதனால நான் வெக்கம் அடைந்து போகும் சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் யோசித்தாலும், நீங்கள் அவருடைய ஜனங்களாய் இருப்பீர்கள் என்றால், நீங்கள் பிள்ளையாய் இருப்பீர்கள் என்றால், நீங்கள் ஒருபோது வெக்கம் அடைந்து போக மாட்டீர்கள். பாருங்க, இந்த நம்ம தாவீது சொல்றான், நான் சிறு வயதாக இருந்தேன், இள வயதுள்ளவனாய் மாறினேன், ஆனால் நான் என்ன செய்யலை, அப்பத்துக்கு இறந்து தெரியவில்லை. நீதிமான் சந்திப்பார். இன்றைக்கு முதிர் வயதானேன், இன்றைக்கு நான் அப்படி தெரியவில்லை, ஏனென்றால் என்னை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அருமையானவர்களே, சில இடங்களை பார்க்குற ரொம்ப கொடிகட்டி பறந்தவங்க, ஒரு காலத்துல பயங்கரமான வசதியா இருந்தவர்கள் கொடிகட்டி பறந்தை பார்க்கும்போது பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அது நிறைய பேர் பார்க்குறோம், இந்த யூடியூப்ல காட்டுறாங்க, இந்த நாட்கள் எப்படி இருந்தவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க பாருங்க, நோயா இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்காங்க, சூசைட் பண்ணிட்டாங்க, பயங்கரமா சொல்லுவாங்க. இந்த சினிமா உலகத்துல அப்படி நிறைய யூடியூப்ல பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஆண்டவரை நம்பி இருந்தால் அவருடைய ஜனங்கள் ஒருபோது வெட்கமடைய மாட்டார்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் நடத்த வல்லவராயிருக்கிறார். பாருங்க, இன்னைக்கு காலை வேளையில கூப்பிடுகிறார். இந்த குருவி காக்கைக்கு கூட, குருவிக்கு கூட ஆண்டவர் ஆகாரத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். அந்த அவர் தான் காலைல சொல்றாரு, நீங்க வெட்கமடைந்து போக மாட்டேன், ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்க? ஒவ்வொரு நாளும் எல்லாரும் கவலைப்பட்டே இருப்பேன், என்ன செய்யுது இன்னைக்கு, என்ன செய்கிறது, இன்னைக்கு என் குடும்பம் எப்படி நடத்துவேன், இன்றைக்கு இந்த சூழ்நிலை நான் எப்படி சமாளிப்பேன், என் ஜனங்கள் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் எப்படி காரியங்களை செய்வேன், எப்படி நான் ஃபீஸ் கட்டுவேன், எப்படி அவர்களுக்கு படிப்பில் நான் உதவி செய்வேன், இப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறார்களே, பணங்கள் இல்லையே, அது மாத்திரம் என் ஜனங்கள் இப்படி கஷ்டப்படுறாங்களே, சோத்திரம், என் பாருங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கணும், அட்மிஷன் போடணும், அல்லாவிட்டால் பிழைக்க மாட்டாங்க, கையிலேயோ ஒன்று இல்லை, என்ன செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு என் வாழ்க்கை வெக்கத்தில் முடிஞ்சிருமோன்னு யோசனை பண்ணுகிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் இன்றைக்கு அவருடைய ஜனங்களாக இருப்பீர்களால் நீங்கள் வெட்கப்படவே மாட்டீர்கள். அவர் கீழே விழவிட மாட்டார். ஸோ எத்தனை சூழ்நிலைகள் சொல்ல முடியும். ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எந்த சூழ்நிலையா இருக்கட்டும், பண தேவைகளா, பொருளாதார தேவைகளா, இல்லை ஆபத்தில் ஆக்சிடென்ட் வரும்போதா, எந்த சூழ்நிலை கர்த்தர் காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் வெட்கமடைந்து போக மாட்டார்கள் என்று சொல்லி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சாட்சிகள் நீங்க கேட்கலாம். அந்த காலை வேளையில கர்த்தர் உங்களையும் கைவிட்டுருவாரோ, எத்தனை எல்லா ஜனங்களையும் மீட்டு கொண்டவர், எல்லா ஜன கரங்களில் வைத்திருக்கிறவர் உங்களை மட்டும் ஒதுக்கி வச்சிருவாரா? இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறார். கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் மேல் பற்றுதலாயிருங்க, கர்த்தரை தெய்வமாய் வணங்குங்க, கர்த்தருக்காக மாத்திரம் வாழுங்கள். நீங்கள் அவருடைய ஜனங்களாய் மாறினால் அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார், குடும்பத்தை கைவிட மாட்டார், அவர் ஒருபோது கைவிட மாட்டார் என்று சொல்லிதான் அவர் சொல்லுகிறார். ஒருபோது வெட்கமடைய போக மாட்டீர்கள். கைவிட்டால் தானே வெட்கம் வரும். கைவிடவே மாட்டேன் என்று சொல்லுகிறார். நீ வெட்கமடைந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்பீங்களா? எந்த சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, தலை போகிற விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் அதை தலைகீழாய் மாற்ற வல்லவர், அதை அற்புதமாய் செய்ய வல்லவர். இந்த காலையில் இப்படி செய்வார். நீ கர்த்தரை நோக்கி பார்ப்பீங்களா? முதல்ல ஆண்டவரை நோக்கி பார்த்துட்டு உங்கள் வேலைகளுக்கு செல்லுங்கள். எல்லாவற்றையும் சக்சஸாக முடிய பண்ணுவார். இயேசுவே கூட வாரும், என்னோடு வந்து அற்புதம் செய்யும்னு சொல்லுங்க. அவர் அற்புதத்தை மாத்திரம் நன்மை மாத்திரம் செய்வார். சிலவங்க நினைக்கிறார், கர்த்தர் அப்படி செஞ்சுட்டாரு, இப்படி செஞ்சுட்டாரு, என்ன அப்படி தள்ளி விட்டுட்டாரு. ஆண்டவர் ஒரு நாளும் தீமை செய்கிற ஆண்டவர் அல்ல, நன்மை செய்வார். இன்றைக்கு காலை வேளையிலே உங்க வாழ்க்கை நன்மை செய்ய அவர் வந்திருக்கிறார். நீங்க அவர் நோக்கி கூப்பிடுவீங்களா? இந்த வசனத்தை சொல்லுங்க. என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போதில் என்று சொன்னீரே, என் வாழ்க்கையிலே ஒரு வெட்கம் வராதபடிக்கு என்னை பாதுகாத்துக்கொள்ள சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காலையில் உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையிலே ஆண்டவருடைய வசனத்தை அனுப்பி ஜனங்களை ஆசீர்வதிக்கிற தேவனப்பா, இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தவர் இன்றைக்கு ஆண்டவர் ஆவிக்குரிய இஸ்ரவேல் எங்களை ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஓ, என் ஜனங்கள் ஒருபோது வெட்கமடைந்து போமாட்டேன் சொன்ன வசனத்தின்படி ஆண்டவர், நாங்கள் எல்லாரும் உம்முடைய ஜனங்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மை விட்டு தூரம் போகாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த புதிய நாளில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள பிள்ளைகளாக எல்லாரையும் மாற்றும்படி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். கிருபைக்குள் மறைத்துக்கொள்ளும் நாமத்தை மகிமைப்படுத்தும் பெரிய காரியங்கள் செய்யும். இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையின்படி நடங்க. அவருடைய ஜனங்கள் வெட்கமடைந்து போக மாட்டாங்க. நீங்கள் வெட்கமடைந்து போக மாட்டீர்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.